அனைவருக்கும் முகமன்களும் வாழ்த்துக்களும். இன்னைக்கு நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்த போற நூலுடைய பெயர் உலக புகழ்பெற்ற மூக்கு. இது Vaikom Muhammad Basheer அவர்கள் எழுதிய ஒரு நூல். Vaikom Muhammad Basheer அப்படின்னு நிறைய இடத்துல வாசிக்க வாசிக்க அந்த ஒரு malayalam எழுத்தாளருடைய எழுத்தை வாசிக்கணும்னு ரொம்ப ஆசையா இருந்தது. ஒரு malayalam எழுத்து எப்படி tamil நூலா இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கலாம். அந்த malayalam எழுத்துனே தெரியாம, அதோட அடையாளமே இல்லாம, அந்த கேரளா சூழலையும் tamil மாதிரியான எழுத்துக்கள் அழகா மொழிபெயர்த்து கொடுத்திருக்கிறாரு Coalachel Yousuf அவர்கள். அவர் ஏன் இந்த நூலை தேர்ந்தெடுத்து இப்படி இவருடைய எழுத்தை கொடுத்திருக்காரு அப்படின்றத முன்னுரையில மிக தெளிவா கொடுத்திருக்கிறாரு Coalachel Yousuf. அது மட்டும் இல்லாம அவர் மொழிபெயர்க்க அவருக்கு விருதெல்லாம் கிடைச்சிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு மொழிபெயர்ப்பாளர் இவருடைய நூலை எடுத்து பேசுறாருன்னா அப்போ இந்த மொழிபெயர்ப்பாளரோட சிறப்பு மட்டும் இல்லை, அவர் அனுமதியெல்லாம் பெற்று இந்த நூலை வந்து அவர் மொழிபெயர்த்திருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த malayalam எழுத்தாளரை பற்றி எம் டி வாசுதேவன் நாயர் அவர்களும் சரி, எம் என் விஜயன் எழுத்தாளர், பிரபல malayalam எழுத்தாளர்களே ஒரு எழுத்தாளரை பற்றி சிறப்பா சொல்றதுன்னா ஒரு பெரிய விஷயம் இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு எழுத்தாளருடைய எழுத்தை நம்ம வாசிக்கணும் அப்படின்னா இந்த ஒரு நூலை வாசிச்சாலே போதும். அதுதான் என்னதான் அவர் நூல்ல இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நான் இதை எடுத்து வாசிச்சேன். வாசிக்கும் பொழுது, இப்ப நீங்க வாசிக்கும் போது ஒவ்வொரு கதையா வாசிக்கும் பொழுது என்ன ஆகுது, அந்த கதையை நமக்கு ஏதோ ஒரு விஷயத்த கேள்விக்குள்ளாக்கிட்டு போகுது. ஒரு மனித இயல்பை நம்ம கிட்ட பேசுது. அப்படி பேசிக்கிட்டே இருக்கும் பொழுது நம்மளை யோசிக்க வைக்குது. எதுவுமே நீதி கதைகள் மாதிரி இது இப்படித்தான்னு ஒரு அதிகார தோரணையில இல்லாம, இல்ல ஆஹ் ஒரு பஞ்ச் டயலாக் மாதிரி நிறுத்தாம அதை நம்ம யோசிக்க வைக்கக்கூடிய ஒரு கதைகளா இருக்கு. முதல் கதை பாத்தீங்கன்னா ஜென்ம பூமி இல்ல ஜென்ம தினம் அப்படின்ற ஒரு கதை. அது பிறந்த நாள், ஒரு ஆளுக்கு ஒரு பிறந்த நாள். அவர் வந்து வறுமையில இருக்கிறாரு, ஒரு வாய் சோற்றுக்கான வழி கிடையாது. ஆனா அவர் எவ்வளவு கம்யூனிசம் பேசுறாரு, இந்த சமூகத்தை பத்தி எந்த கேள்வியும் கேட்காம, தன்னுடைய சுய பச்சாத மற்றி இல்லாம, இல்ல கழிவிறக்கம் இல்லாம எப்படி அழகா அந்த மனுஷன் வந்து ஒரு கதாபாத்திரம் இருக்க முடியும்ன்றதை காட்டுறாரு. Vaikom Muhammad Basheer வந்து பல துறைகள்ல வேலை பார்த்திருக்காரு. பத்திரிகையில இருந்திருக்காரு, சுதந்திர போராட்ட வீரரா இருந்திருக்காரு, கப்பல்ல வேலை பார்த்திருக்காரு, சமையல்காரா இருந்திருக்காரு. இப்படி பல விஷயங்கள் அவர் செஞ்சதுனால அவருக்கு பல விதமான அனுபவங்கள் இருந்திருக்கு அப்படிதான் சொல்ல முடியும். பல விதமான அனுபவம் இருக்கும் போது என்ன ஆகுது, பல விதமான மனிதர்களை நமக்கு அறிமுகப்படுத்துறாரு. இப்ப நம்ம பார்க்காத கேட்காத சூழலையும் மனிதர்களையும் நமக்கு உள்வாங்கிக் கொள்ளக்கூடிய வசதி வந்து இந்த ஒரு நூல்ல கிடைக்குதுன்னு தான் சொல்ல முடியும். இந்த ரெண்டாவது கதை பாத்தீங்கன்னா ஐசுக்குட்டி, ஒரு பெண்ணுடைய ஆசை. பெண்ணுடைய ஆசை என்னெல்லாம் செய்யுது அப்படின்றத ரொம்ப அழகா சிறப்பா அந்த கதையில சொல்லி முடிச்சிருக்கிறாரு. அடுத்த கதை அம்மா. அம்மான்னு வாசிக்கும் பொழுதே அம்மாவை பத்தியான பல விஷயங்கள் நமக்கு நினைவு வந்துரும். அப்ப அந்த கதையை வாசிக்கும் பொழுது அம்மாக்கான சிறப்பான குணங்கள் எல்லாத்தையும் இதுல கொடுத்தது மட்டும் இல்லாம நம்மளுடைய அம்மா, நமக்கு தெரிஞ்ச அம்மா, நம்ம பக்கத்து வீட்டு அம்மா, எல்லா அம்மாவும் நம்ம கண்ணு முன்னாடி நிறுத்துற அளவுக்கு அந்த ஒரே கதையில சொல்லியிருக்கிறாரு. இந்த மாதிரி பதினாறு கதைகள் இருக்கு. மொத்தம் பத்தொன்பது அத்தியாயம். ஏன்னா பதினாறு கதைகள், அப்புறம் முன்னுரை யூசுஃபுடையது, அப்புறம் M T Vasudevan Nair, M N Vijayan எல்லாம் சேர்த்து ஒரு பத்தொன்பது அத்தியாயங்கள் இருக்கு. சில புகைப்படங்கள் இருக்கு. அதுல இல்லாம இந்த முக்கியமான கதை, இந்த நூலுக்கே அதான பேரு, உலக புகழ் பெற்ற மூக்கு. இந்த கதையை பத்தி சொல்லனா எப்படி, இது வந்து ஒரு ஒண்ணுமில்லாத விஷயத்த எப்படியெல்லாம் அரசியலாக்க முடியும், அதை எப்படி அரசியல்ல வந்து அதை பெருசாக்க முடியும், இல்லை சிறுமைப்படுத்த முடியும், அதுக்கு பின்னாடியே ஊடகங்கள் எப்படி வெளிச்சம் காட்டுது, ஆஹ் அதை எப்படி பிரபலமாக்குது, எல்லா விஷயத்துலயும் ஒரு அரசியல் இருக்கு இல்லையா? அதை ரொம்ப அழகா ஒரு உருவகத்தோட சொல்லிக்கிட்டே போறாரு ஆஹ் முகமது யூசுப். ரொம்ப முகமது யூசுப் அதாவது முகமது basheer அதை வந்து அழகா tamil படுத்தி இருக்கிறாரு நம்ம Coalachel Yousuf. அப்ப இது வந்து இந்த கதை எழுதின வருடம் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல இந்த அரசியல் கதையான உலக புகழ்பெற்ற மூக்கை பத்தி அவர் எழுதியிருக்கிறாரு. அப்ப இருந்த அதே அரசியல் இன்னும் வரைக்கும் அப்படியே தொடர்ந்துகிட்டு அந்த சாக்கடை நாற்றம் அதிகமாக தான் வீசுதுன்னு தான் சொல்லக்கூடிய அளவுக்கு அரசியல்ல எந்த மாற்றங்களுமே இல்லாம அப்பத்துல இருந்து இப்ப வரைக்கும் எல்லா விஷயங்களையும் அரசியல் பண்ண முடியுதுன்றத அந்த ஒரு கதையில மிக சிறப்பா வலியுறுத்தி இருக்கிறாரு. இப்படியே ரொம்ப சீரியஸான விஷயங்கள் இருக்கும் பொழுது நம்ம அப்படிதான் நிறைய கோவிட் நைன்டீன் விஷயங்களை சீரியஸா நம்ம படிச்சுட்டு இருப்போம். அதுல பத்தி ஒரு மீம்ஸ் வந்துச்சுன்னா நம்ம டக்குன்னு ஒரு புன்னகை வரும் இல்லையா? அந்த மாதிரிதான் இந்த நூல்ல அவ்வளவு ஆஹ் ரொம்ப ஆர்வமா நம்ம வாசிச்சுட்டு இருக்கும் போது நம்மளுக்கு ஒரு புன்னகையை கொடுத்துட்டு போற அளவுக்கு தான் அவருடைய எழுத்து. ஒவ்வொரு விஷயங்கள்லையும் அந்த ஹாசியத்தோட அந்த நகைச்சுவை கலந்து நமக்கு அதை கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. அதனாலதான் நமக்கு வாசிக்க முடியுது. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப சீரியஸா இருந்ததுன்னா என்னடா வாழ்க்கையும் இப்படிதான் இருக்கு, வாசிக்கிற புத்தகமும் அப்படிதான் இருக்கு, நம்ம கீழே வச்சிருவோம் இல்லையா? ஆனா அந்த மாதிரி நமக்கு இடம் கொடுக்காம இந்த நூல்ல வந்து, ஆனா திணிக்கணுமேனு திணிக்கல, அவரோட இயல்பே நகைச்சுவை தான் போல. அதனால அது நமக்கு அப்படியே நகைச்சுவையாவே அவர் பேசிட்டு போயிருக்கிறாரு. ஒரு இதுல உள்ள ஒரு கடைசி கதை வந்து பர் அப்படின்னு ஒரு கதை. அங்காடி தெரு படம் பாத்தீங்களா? அங்காடி தெரு படத்துல வந்து கதாநாயகன் கதாநாயகி கிட்ட தன்னுடைய முதல் காதலை பத்தி சொல்லியிருப்பாரு. தன் தேவதையா நினைக்கிற ஒரு பெண்ணுக்கு ஏற்படுற ஒரு இயற்கை உபாதைய அழகா காட்சிப்படுத்தியிருப்பாங்க. ஒரு படத்துல காட்சிப்படுத்துறதுன்றது ரொம்ப சுலபம் தான் எனக்கு தோணுது. ஆனா அதை எழுத்துல கொண்டு வர்றது வந்து எவ்வளவு ஒரு கஷ்டமான விஷயம் தெரியுமா? ஆஹ் நம்ம ஒரு முகமும் சுளிக்க கூடாது, அதே நேரத்துல நம்மளை சிரிக்கவும் வைக்கணும் அப்படின்னும் போது அதை எழுத்துல ரொம்ப அழகா அந்த பர் கதையில வந்து அவர் நம்மளை சிரிக்க வச்சுட்டு போயிருக்கிறாரு. ஆஹ் அதை நீங்க வாசிச்சாதான் நான் என்ன சொல்றேன்னு உங்களுக்கு புரியும். அதே மாதிரி பூவன் பழம் அப்படின்னு ஒரு பூவன் பழம், ஆமா, அந்த ப அந்த பழத்தை கேட்டுட்டு அந்த ஒரு தன்னோட மனைவி, அதாவது தான் விரும்பி நேசிச்சு எல்லாத்தையும் எதிர்ப்புல சந்திச்சு கல்யாணம் பண்ணிக்கிற ஒரு மனைவி அந்த பழம் கேட்கிறாரு. அதனால அவர் படும் பாடு என்ன ஆகுன்றதை நீங்க அதை வாசிச்சாதான் தெரியும். பொதுவாகவே எழுத்தாளர்கள் பாத்தீங்கன்னா பெண்களை வச்சு நகைச்சுவை பண்ணுவாங்க, மனைவியை வச்சு. அஹ் அந்த அதுல வந்து இவரும் ஒரு ஆளுதான். ஆனாலும் வந்து நமக்கு வந்து கோவம்லாம் வரல, அது சிரிச்சுட்டு தான் நம்ம போற அளவுல தான் இருக்கு. ரொம்ப அருமையான நூல், வாசிக்க வேண்டிய நூல்.
இந்த மாதிரி நூல்களை நம்ம வாசிக்கும் பொழுதுதான் எழுத்துல எப்படியெல்லாம் ஒரு இயல்புல மனிதர்களுடைய இயல்பை கொண்டு வர முடியும், மனிதத்தை எப்படி முன்னிறுத்தலாம், நம்ம எழுத்துல எந்த மாதிரியான அரசியல்ல சிறப்பா பேசலாம், இப்படி நமக்கு நிறைய பல யோசனைகள் வரும். நம் எழுதலாம் அப்படின்னு நம்ம தோணும் பொழுது இவர் மாதிரியான ஒரு எழுத்தாளருடைய எழுத்தை உள்வாங்கிக்கிட்டு இவர இவர் மாதிரியான ஒரு எழுத்தாளருடைய எழுத்தை நம்ம சுவாசிச்சு அதை நம்ம நினைவுல வச்சுக்கிட்டு அந்த விஷயத்தை எப்படி நம்ம எழுத்துல கொண்டு வரலான்றதை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம எழுதும் பொழுது இன்னும் நம்மளுடைய எழுத்தும் சிறப்பா அமையுன்றது என்னோட கருத்து. அதனால நீங்க எழுதணுன்றதுக்காக இதை வாசிக்க சொல்லல. வாசிக்கும் பொழுது நம்ம நிறைய மனிதர்களை பத்தி தெரிஞ்சுக்க முடியும், மனிதர்களுடைய வாழ்க்கையை பத்தி தெரிஞ்சுக்கணும். இப்ப நம்ம நிறைய சுற்றுப்பயணம் செல்ல முடியும்னால வாழ்க்கையை ஆஹ் தெரிஞ்சுக்கணும்னா மனிதர்களை தெரிஞ்சுக்கிட்டாலே போதும் இல்லையா? அதுக்கு இந்த மாதிரியான நூல்கள் பயன்பெறும், பயன் தரும். கண்டிப்பா இதை வாசிச்சு பயன்பெறணும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா வாசிங்க. நன்றி. இது காலச்சுவடு பதிப்பகத்துடைய ஒரு நூல். நன்றி, வணக்கம்.